திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து பள்ளிகள் கல்லூரிகளிலே மாணவிகளுக்கு எதிரான பலவிதமான குற்றங்கள் நடந்து வருகிறதை நாம் கேள்விப்பட முடிகிறது. அப்படிப்பட்ட குற்றங்கள் புகார்கள் வழங்கப்பட்டு அதற்காக ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட குற்றங்கள் தொடர்ந்து பள்ளிகள் கல்லூரிகளில் நடப்பது என்பது ஒரு வேதனையான காரியம். ஏனென்றால் இன்றைக்கு பெற்றோர் அங்குள்ள ஆசிரியர்களை நம்பியே பிள்ளைகளை அந்த பள்ளிகளுக்கு கல்வி பயில அனுப்புகிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படிப்பட்ட பல்வேறு குற்றங்களுக்கு ஆசிரியர்கள் உட்படுவது என்பது வேலியே பயிரை மேய்ந்ததற்காக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நேராக இன்றைக்கு உள்ள தலைமுறை தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரிமளம் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் அங்குள்ள உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து அங்குள்ள பள்ளி தலைமை ஆசிரியர் பணியையும் பொறுப்பெடுத்து செய்த தலைமை ஆசிரியர் அங்குள்ள ஏழு மாணவிகளை அழைத்து அவர்களிடத்திலே பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டிருப்பதாக அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது இந்த செய்தி தொகுப்பிலே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்து கேள்விப்படும் பொழுது பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது துணை தலைமை ஆசிரியராக இருப்பவர் எவ்வளவு உத்தரவாதம் எடுத்து பிள்ளைகளுக்காக செயல்பட வேண்டிய ஒருவர் இப்படிப்பட்ட குற்றத்தில் ஈடுபடுவது என்பது பள்ளி கல்வித்துறைக்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்துகிற காரியமாக காணப்படுகிறது. ஏனென்றால் நல்ல பொறுப்பில் இருக்கிறவர்கள் உத்தரவாதத்தை உணர்ந்து உண்மையும் உத்தமமாக பிள்ளைகளுக்கு காவலாக இருக்க வேண்டியவர்கள் இப்படி நடந்து கொள்வது ஒரு வேதனையான காரியம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் தற்போது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்த செய்தியிலே ஆசிரியர்களுடைய கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும் என்றும் இப்படிப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டால் அவருடைய தகுதி முற்றிலும் நிராகரிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்த செய்தியை நான் வாசித்தேன். இப்படிப்பட்ட கடுமையான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும், ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதையும் மீறி இப்படிப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் அதிகரித்து வருகிறார்கள். இந்த காரியம் பல ஆண்டுகளாக அல்லது பல நாட்களாக பல மாதங்களாக நடைபெற்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் பண்ணுகிற ஜெபத்தை கேட்டு கல்வித்துறையிலே இப்படிப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பதை கர்த்தர் வெளியரங்கமாக காட்டி வருகிறார். வரும் நாட்களில் இது தடுக்கப்பட வேண்டும். இன்னமும் தமிழகத்திலும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலும் சரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் சரி, இப்படி பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும். குஜராத்திலும் கூட அங்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளியிலே ஒன்பதாம் வகுப்பு படித்த மாணவி ஹோட்டலுக்கு அழைத்து வரப்பட்டு அவர் தரைக்குறைவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் அங்குள்ள ஆசிரியரால். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு முற்றிலும் பள்ளி ஆசிரிய ஆசிரியர்கள் அவர்கள் இதற்கு விலக்கப்பட வேண்டும். வரும் நாட்களில் இது தடுக்கப்பட வேண்டும். இப்பொழுதும் நாம் இதற்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பள்ளிகள் கல்லூரிகளிலே மாணவிகளுக்கு எதிராக நடைபெறுகின்ற பலவிதமான பாலியல் குற்றங்கள் தடுக்கப்பட நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்கிற இடங்களிலே ஆண்டவரே அவைகளை நீர் வெளியரங்கமாக்கி வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட குற்றங்களை செய்பவர்கள் ஆண்டவரை இனியும் பணியில் நீடிக்காதபடிக்கு முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த பிள்ளைகளும் இப்படி மறைவான ஆண்டவரே தகப்பனே குற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு ஆண்டவரே அப்பா வெளியே சொல்ல முடியாமல் இருந்தால் அதெல்லாம் வெளியரங்கமாக்கப்பட அவர்கள் பத்திரமாக அதிலிருந்து மீட்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசிரியைகளுக்குள்ளே ஆசிரியர்களுக்குள்ளே ஆண்டவரே மாணவ மாணவிகளை குறித்த உத்தரவாதத்தை கட்டளையிடுங்க சுவாமி. ஆண்டவரே உண்மையும் உத்தமமாக செயல்பட்டு ஆண்டவரே பிள்ளைகளை பத்திரமாக நடத்த ஆண்டவரே ஒரு பய உணர்வை கட்டளையிடுங்க. பெற்றோர் எவ்வளவு நம்பிக்கையோடு கூட தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஆண்டவரே பள்ளிகளிலே பிள்ளைகள் அதிக நேரம் செலவிடுகிறார்களே ஆண்டவரே, அந்த ஒரு பயத்தோடு பிள்ளைகளை ஆண்டவரை நடத்துவதற்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தருளுங்கப்பா. இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபட இனிமேல் இதை செய்யாதபடி தடை செய்யுங்க. தொடர்ந்து எங்களோடு ஆண்டவர் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.